ஜோதிட வாசலின் அன்பான வணக்கம் ரிஷப ராசிக்காரர்களின் திருமண பொருத்தத்தில் இணைய கூடாத ராசி நட்சத்திரங்கள் என்னென்றத தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க எங்களோட வீடியோ பதிவுகளை உடனுக்குடன் பெற பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது எந்த எந்த நட்சத்திரத்துடன் நட்சத்திரம் கூடாது என்பதை ஒரு ராசியில் உள்ள நட்சத்திரங்களை வைத்து பார்க்கலாம் இரண்டில் ராசியில் வரும் நட்சத்திரங்களை எடுத்துக்கொள்ளலாம் கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் ரோஹிணி மிருக சீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் நட்சத்திரத்திற்கு பொருந்தாத நட்சத்திரங்களை பார்க்கலாம் முதலாவதாக கிருத்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் இந்த நட்சத்திரத்துக்கு நட்சத்திரங்கள் புனர்பூசம் விசாகம் உத்திரம் உத்திராடம் சித்திரை பூராடம் திருவோணம் மூலம் சதயம் அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்துடன் சேரக்கூடாத நட்சத்திரங்கள் அஸ்தம் திருவோணம் திருவாதிரை பூசம் நட்சத்திரம் பாதங்கள் இந்த நட்சத்திரத்துடன் சேரக்கூடாத நட்சத்திரங்கள் சித்திரை அவிட்டம் புனர்பூசம் ஆயில்யம் மகம் பூரம் உத்திராடம் மூலம் பூராடம் உத்திரட்டாதி விசாகம் பகுதி மூணுல மிதுன ராசி மற்றும் ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் தொடரும் ரிஷப ராசிக்காரர்களுக்கு திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது எந்த ராசி எந்த நட்சத்திரத்துடன் இணைய கூடாதுன்றத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்த்தோம் மேலும் இது மாதிரி பல வீடியோக்கள் உங்களுக்காக வர காத்துக்கிட்டு இருக்கு எங்களோட வீடியோக்களை தொடர்ந்து பெற எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவு பண்ணிடுங்க நன்றி